அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. SSC GDக்கான எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிப்ரவரி 4ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? எல்லாருமே தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ தீவிரமாக படித்து முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நம்ம என்ன பண்ணலாம், ரிவிஷன் பண்ணலாம். ரிவிஷன் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளான்ல இருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ உங்கள் பிளானுக்கு கை கொடுக்குற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படை பயிற்சி மையம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஸோ SSC GDக்கான ஃபுல் டெஸ்ட், ஓகேங்களா, ஜெய்ஹிந்த் பேட்சை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? எப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஸோ வருகின்ற 28ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ 28ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா SSC GDக்கான ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? So practice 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 makes a man perfect அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணணும். எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் போட்டு போடணும். டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து ஸோ எக்ஸாமில் வந்து நல்ல ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியும், இந்த எக்ஸாமில் கிராக் பண்ண முடியும். சார் அப்போ ப்ராக்டிஸ் பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் எடுக்க முடியாது அப்படின்னா மார்க் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணாமல் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். ஸோ அதனால தான் practice makes a man perfect அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி சக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டெஸ்ட் இருக்குது அப்படின்னா வந்து ஒரு 15 டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ எல்லாமே முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஓகேங்களா? எப்படி நீங்கள் ரியல் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைன்லேயே எழுதுவீங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய மொபைல்லையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து லேப்டாப்லையோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைனா உங்களுடைய பர்சனல் கம்ப்யூட்டர்லேயே நீங்கள் வந்து லாகின் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து எழுதலாம். இது எதில் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முப்படை ட்ரைனிங் அகாடமியுடைய ஆன்லைன் ஆப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் எல்லாம் இருக்குது. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஹிந்த் கோர்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து 28ஆம் தேதி இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த டேட்டுக்கு உங்களுக்கு வந்து என்ன ஆகிடும் அப்படின்னா வந்து அப்டேட் ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ அந்த டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த டேட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ குறிப்பு இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Indian 1.0 Indian 2.0 test batch வாங்கினவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது வாங்க தேவையில்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இந்தியன் 1.0 இந்தியன் 2.0 வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஆட் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ புதுசாக படிச்சுட்டு இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு டெஸ்ட் பேட்ச் போடுறேன் சார் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து என்ன பண்ணலாம்னா ஸோ பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா SSC GDக்கான ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டாங்க. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலில் மிஸ் பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டெஸ்ட் பேட்சை கரெக்டாக வந்து அக்யூரேட்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து ஸோ சக்ஸஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இப்போ டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்ட்டு வந்து பார்த்துருவோம். ஸோ டெஸ்ட் பேட்சோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஹிந்த். ஓகேங்களா? இந்திய ராணுவத்தினுடைய முக்கியமான ஒரு முழக்கமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெய்ஹிந்த் தான். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை வாங்கிட்டீங்கன்னா இந்த ஜெய்ஹிந்த் அப்படின்ற வார்த்தை வந்து எப்பவுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டுகிட்டே இருக்கணுன்றதுனால இந்த ஜெய்ஹிந்த் அப்படின்ற பேர் வச்சோம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து விடாமுயற்சி மட்டுமே உன்னை உன் லட்சியத்தை அடைய வழி நடத்தும். ஓகே, ஸோ நம்ம முயற்சி பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து சக்ஸஸ் ஆக முடியும். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஜிடி பாஸ் பண்ணிட்டாலுமே நெக்ஸ்ட் ஏப்ரல் மாதமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதணும். ஓகே, ஸோ அதுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இதில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டெஸ்ட் இருக்குது அப்படின்னா வந்து 15 டெஸ்ட் இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 1200 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதே மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட் முடிஞ்ச அடுத்த நாளோ இல்லை டெஸ்ட் முடிஞ்ச 1 or 2 டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ டெஸ்ட் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 50 ருபீஸ் தான். ஜஸ்ட் 50 ருபீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15 டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வந்து ஸோ 7200400395 or 7200400398 அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து முப்படை ட்ரைனிங் அகாடமியுடைய ஆன்லைன் ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் டோட்டலாக எவ்வளோ கேள்விகள் இருக்கும் அப்படின்னு சொன்ன 80 கேள்விகள். ஒரு கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 மார்க். ஓகேவா? இதே ஒரு கேள்வி நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா வந்து ஸோ 0.25 மார்க் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெகட்டிவாக போகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸ் 20 கொஷின், ரீசனிங் 20 கொஷின், இங்கிலீஷ் வந்து 20 கொஷின், ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 20 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிக்கான பேட்டர்ன். ஓகேங்களா? ஒரு கொஷினுக்கு எவ்வளோ மார்க்கு? 2 மார்க்கு. ஒரு கொஷின் நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா வந்து 0.25 மார்க் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெகட்டிவ் ஆகும். ஓகேவா? ஸோ கொஷின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பைலிங்குள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ டெஸ்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 28/12/2024 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? இப்போ இந்த சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி 2ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகும். மூணாவது டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 8ஆம் தேதி, நாலாவது டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 12ஆம் தேதி, அஞ்சாவது டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல்லாம் கழிஞ்சி ஸோ அதுக்கடுத்து 18ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? இந்த வருஷம் கொஞ்சம் உங்களுடைய நியூ இயர் செலிப்ரேஷன், பொங்கல் செலிப்ரேஷன்லாம் கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு எக்ஸாமுக்கு படிங்க. ஏன்னா வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செலிப்ரேஷன் பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் இந்த வாட்டி விட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நீங்கள் வந்து ஒரு 2 இயர்ஸ் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும் போஸ்டிங் வாங்குறதுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த வருஷம் கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆறாவது டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டெஸ்ட் இருக்குது அப்படின்னா வந்து ஸோ 15 டெஸ்ட் இருக்குது. ஸோ 15வது டெஸ்ட் எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிப்ரவரி 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு முடியுது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டுக்கான ஷெடியூல். ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி டவுன்லோட் பண்ணி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதுறது அந்த டெஸ்ட் ஆப் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு டவுட்டாக இருந்தது அப்படின்னா ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கைட்லைன்ஸ் வீடியோ வரும். ஓகேங்களா? அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ முப்படை ஆன்லைன் ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கிட்டு ஸோ டெஸ்ட்டை பர்ச்சேஸ் பண்ணி டெஸ்ட்டை எல்லாருமே நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா எழுதுங்க. ஸோ இந்த வாட்டி வெற்றி உங்களுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? So all the best. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எஸ்எஸ்சி ஜிடிக்கான ஜெய்ஹிந்த் டெஸ்ட் பேட்சை எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி ஒரு சின்ன கைட்லைன்ஸ் வீடியோவாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஃபுல்லாகவே வந்து சிபிடி ஃபார்மேட்டில் நடக்க போகுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முப்படையோட ஆப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்படை ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு புது யூஸராக இருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஒரு சில ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் இருக்கும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்கள் ப்ரொஃபைல் வந்து கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் அந்த ப்ரொஃபைலை கிரியேட் பண்ண பிறகு உங்களுக்கான இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஹோம் பேஜ், எக்ஸ்ப்ளோர், நோட்டிஃபிகேஷன். அதில் எக்ஸ்ப்ளோர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த டாப் கேட்டகரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமி சார்பில் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா டெஸ்ட் பேட்சஸுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் SSC GD Jaihind test batch அப்படின்றத செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கோர்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் வரும். இந்த டீட்டெயில்ஸில் நீங்கள் கொடுத்துருக்கிற கோர்ஸ் கரெக்ட் தானா அப்படின்றத ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செக் அவுட் அப்படின்ற ஆப்ஷனை கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் கேட்கும். ஸோ இந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் செக் அவுட் அப்படின்ற ஆப்ஷனை கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கும். ஸோ உங்கள்கிட்ட எந்த பேமெண்ட் ஆப்ஷன் இருக்கோ, ஜிபே, ஃபோன்பே எது இருக்கோ அந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பே ஆப்ஷனை செலக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த கூகுள் பே ஆப்ஷன் செலக்ட் பண்ண உடனே டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பே போகும். ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பேமெண்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரீசனுக்காகவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்துடக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா ஒன்ஸ் பேமெண்ட் ப்ராசஸிங்கில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா அது வந்து பேமெண்ட் வந்து டெபிட் ஆகிட்டு அதுக்கப்புறமா வந்து கோர்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகாமல் போயிடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணும்போது தயவு செஞ்சு யாரும் பின்னாடி வராதிங்க, கேன்சல் பண்ணாதீங்க. ஒன்ஸ் பேமெண்ட் ஆப்ஷன் போகிறீங்க அப்படின்னா அந்த பேமெண்ட் ப்ரொசீஜரை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெளியே வர மாதிரி பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஒன்ஸ் பேமெண்ட் முடிஞ்ச உடனே இந்த மாதிரி க்ரீன் ஸ்க்ரீன் வரும். இந்த க்ரீன் ஸ்க்ரீன் வந்த பிறகு ஒரு 5 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக அதுவே பேக் வரும். வந்த பிறகு அதுவே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டு டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். சரிங்களா? வந்த பிறகு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கீழே இங்கே இருக்குது பார்த்தீங்களா ஆக்சஸ் கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு, இதை கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களோட கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்காக வெளியே வந்துடாதீங்க. தயவு செஞ்சு இந்த ஆக்சஸ் கோர்ஸ் அப்படின்றத கொடுங்க. ஓகேங்களா? கொடுத்தீங்கன்னா தான் உங்கள் கோர்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும். புரியுதுங்களா? ஸோ இந்த கோர்ஸ் ஆக்டிவேட் ஆன கோர்ஸை மறுபடியும் புதுசாக ஆப்குள்ளே போகும்போது எப்படி சார் நான் போய் பார்க்குறது அப்படின்னீங்கன்னா, நீங்கள் ஒன்ஸ் ஆப்பை வந்து லாகின் பண்ண உடனே ஹோம் பேஜில் கண்டினியூ லேர்னிங்னு இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா SSC GD Jaihind test batch அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கோர்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகிருக்கும். அப்படி அங்கே இல்லைன்னு வச்சிங்கன்னா அந்த கண்டினியூ லேர்னிங் பக்கத்தில் சி ஆல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை டச் பண்ணிங்கனாலும் நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற எல்லா கோர்ஸுமே அதில் இருக்கும். ஸோ இப்போ நம்ம பர்ச்சேஸ் பண்ண எஸ்எஸ்சிக்கான ஜெய்ஹிந்த் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே இருக்குது. ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா டச் பண்ணி டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி வாங்குறது அப்படின்னா ஒரு சின்ன கைட்லைன்ஸ் வீடியோ. ஓகேங்களா? Thank you.